உனக்கு வேற பேர். அப்ப அல்லாஹ் ரசூல் மார்க்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமா நமக்கு மார்க்கத்தை காட்டி இதை சீல் வச்சு இதான் இஸ்லாம், இப்படித்தான் பின்பற்று, இப்படித்தான் தோல் ஓடு என்று விட்டா, நாங்க ஒரு ரக்காத்தை கூட்ட போறோம், நாங்க ஒரு நோன்பை மேராஜ் நோன்பை நாங்க உருவாக்க போறோம். மேராஜ் நோன்பு ரசூலுல்லாஹ் பிடிக்கல, சஹாபாக்கள் பிடிக்கல, இவங்க பிடிக்கிறாங்க. யார் உருவாக்கினது? வழிகாட்டி யாரு? அதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை. அவங்க திருப்பி கேட்கறது என்ன? நோன்பு பிடிக்கிற என்ன பாவமா? நோன்பு பிடிக்கிற பாவமான்னு கேட்டா, நாங்க நோன்பு சும்மா பிடி, வியாழக்கிழமை நோன்பு பிடி, திங்கக்கிழமை நோன்பு பிடி, இன்றைக்கு சுண்ணத்தான் நோன்பு ஒன்று பிடிக்க போறோம் பிடி, நோன்பு பிடி. மிஃராஜ் நோன்பு என்று ஒன்றை பிடிச்சி அதுக்கு இவ்வளவு நன்மாண்டு கொண்டு வந்தா அது நபி சொல்லியிருக்கணுமா இல்லையா? இஸ்லாம் சொல்லியிருக்கணுமே. இஸ்லாம் சொல்லாத ஒரு விஷயத்தை நீங்க செஞ்சு போட்டு தப்பா என்று கேட்டால் அதுக்கு என்ன பதில்? அதான் குல்லு பிதாத்தையும் பலால குல்லு லாலாத்தையும் பின்னார், எல்லா வழிகேடும் நரகத்திலே அப்படிங்கிறது. இப்ப இந்த விஷயத்தை கரெக்டா புரிஞ்சுக்கொள்ளணும். பிதாத்துங்கிறது என்னென்றால் சுருக்கமா நம்ம விளங்கணும், நபி நமக்கு சொல்லி காட்டாத ஒரு விடயத்தை நாம செஞ்சா மார்க்கம் என்ற பேர்ல, இந்த மைக்கு நான் மைக்கு வச்சு பேசுறேன், இது ரசூல்லா கொண்டு வரல, நீங்க மைக்கு வச்சு பேசுற பிதாத்து, ஆ அது மட்டும் உங்களுக்கு அனுமதியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா முட்டாள்தனமான ஒரு கேள்வி. ஏன் தெரியுமா? ரசூல்லா என்ன சொன்ன? மன் அஹதத ஃபி அம்ரினா ஹாதாண்டாங்க. இந்த மார்க்கத்தில் ஒன்றை கொண்டு வந்தாதான் பிதாத்துனாங்க. இது மார்க்கத்தில் கொண்டு வரல. நான் மைக்கு வச்சு பேசினா ஆயிரம் நன்மை, மைக்கு இல்லாம பேசினா பத்து நன்மைன்னு சொன்னா இது மார்க்கமா கொண்டு வரல, மக்களுக்கு வசதிக்காக கொண்டாந்தீங்க. எல்லாருக்கும் கேட்கணும், கத்த தேவையில்லையே, அதுக்கு இந்த மைக்கு வழங்கிட்டா, இந்த லைட்டு எல்லாருக்கும் தெரியட்டுமே லைட் மார்க்கமா மார்க்கத்துக்கு வைக்கல. அது மார்க்கம் இல்லை. அது ட்ரெயின்ல போறோம். ரசூல்லா காலத்துல ட்ரெயின் இருந்துச்சா? இல்ல. ட்ரெயின்ல போகப்படான்னு இருக்குதா? அப்படி இல்லையே. வயஹ்லுகு மா லா தஅலமுன் அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான். கோவரி கழுதைகளையும் குதிரைகளையும் ஒட்டகங்களையும் அல்லாஹ் உங்களுக்கு ஏறி வாகனம் பயணம் செய்யும் வாகனங்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். வயஹ்லுகு மா லா தஅலமுன், நீங்க அறியாதவற்றையும் அல்லாஹ் படைக்கவும் இருக்கிறான். இன்னும் வெறும் விமானங்கள் வரும், ராக்கெட்டுகள் வரும், இன்னும் வெறும் பறக்கிற கார் வரும். அதை நாங்க மார்க்கம்னு சொல்லலையே, அது மக்களுக்குரிய வழிகாட்டுது, அது மக்களுடைய சொகுசுக்காக நாம உருவாக்கிட்டது. அதை செஞ்சா அவ்வளவு நன்மை, இதை செஞ்சா ஆயிரம் நன்மை, கார்ல போனால் அவருக்கு பத்தாயிரம் நன்மைன்னு சொல்லலையே. அது மார்க்கமா செய்யல, இது மார்க்கமா செய்யறோம். நம்ம துவா ஓதுறோம், நம்ம சலாத்து நாரியா ஓதுறோம், நாம ஒரு ஒரு கத்தம் பாத்தியா வந்து ஓதுறோம். மூத்தானாக்களுக்கு நன்மையை சேர்ப்பிக்கிறது தலைமாட்டு அடியில உட்கார்ந்துக்கிட்டு ஓதுறோம். மையத்தை அடக்கி போட்டு தல்கின் என்ற பேர்ல மௌலை அவர்கிட்ட இருந்துகிட்டு அவருக்கு குதிரை ஓடுறார், சொல்லிக் கொடுக்கிறார். பயோத்தியானி மலக்கானி ஷதீதல் இந்தியார், அதட்டிய நிலையில் ரெண்டு மலக்குமார்கள் வருவாங்க. தம்பி மண் ரப்புக்கு என்று கேட்பாங்க. குல் ரப்பி அல்லாஹ், நீ சொல்லு அல்லான்னு சொல்லுன்னு சொல்லி கொடுக்குறான். இதை எக்ஸாம் சொல்லி கொடுத்தா அவன் குதிரை ஓடுறான்னு பிடிச்சிருவாங்க. கபூர்ல அடக்கிட்டு சொல்லிக் கொடுக்க, உயிரோடு இருக்கக்குள்ள சொல்லிக் கொடுக்கணும். நீ மௌத்தாகிறதுக்கு முன்ன சொல்லிக் கொடுக்கணும். நீ என்ன சொல்லிக் கொடுக்கிறது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முஸ்னத் தயாலிஸ், முஸ்னத் அஹ்மத், முஸ்னத் அபி இலா, திர்மிதி, புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல பதிவாயிருக்கக்கூடிய ஹதீஸ் நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கபரில் அடங்கப்பட்டிருப்பவன் பாவியாக இருந்தால் ஃபமாதா தகூலு லிஹாதா ரஜுலி அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களுக்கு அனுப்பப்பட்ட இந்த மனிதர் பற்றி நீ என்ன சொல்றாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து காட்டி யாரு சொல்லு அப்படிம்பாங்க. அவர் சொல்லுவார், ஆஹா லதிரி, ஐயோ எனக்கு தெரியாதே என்று சொல்வார். இப்ப வெளியில இருந்து மௌலவி சொல்றேன்னு மலக்கே சொல்லி கொடுப்பார். யுகாலு லஹு முஹம்மத், முஹம்மதா சொல்லு அப்படியம்மா, பேரை சொல்லி முஹம்மதா சொல்லு அப்படியம்பாங்க, சொல்லி உள்ளுக்கே கொடுப்பாங்களாம். நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபலா யஹ்ததி லி இஸ்மி, என் பெயர் சொல்ல அவனுக்கு நான் வழங்காது, என் பெயர் சொல்ல அவனுக்கு நான் சொல்லிக் கொடுக்கப்பட்டாச்சு, பெயர் சொல்ல நான் வழங்காது. சமீத்து நாஸ யகூலூன தாக், மக்கள் இந்த பெயர் சொல்ல நான் கேள்விப்பட்ட ஞாபகம் உண்டு அப்படின்னு சொல்லுவாண்டு முஸ்னத் அஹ்மதுல, திர்மிதியில, அதே மாதிரி முஸ்னத் அபி அலாவுல, புகாரியில, முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். நீ வெளியில இருந்து சொல்லி கொடுத்துட்டு இது மார்க்கம்ங்கிறிய, அப்ப இது மார்க்கம் என்று பேர்ல வருது, அதைத்தான் பித்அத்துங்கிறோம். அப்ப இந்த காரு, ஃபேனு, மைக்கு, போனு இது வந்து புதுசா வந்ததுதான், ஆனா மார்க்கம் என்ற பேர்ல வரல. அப்போ ஆதாரம் சொல்லக்கொள்ள இதெல்லாம் சொல்றாங்களேங்க, அது முட்டாள்தனம். மார்க்கத்தை விளங்கல, நீ ஹதீஸை புரியல. ஹதீஸை சரியா புரிஞ்சா இஸ்லாம் என்ற பெயரில், மார்க்கம் என்ற பெயரில் நபி செய்யாத ஒன்று பிதாத். நபி செஞ்சத்தோட நின்றுட்டு போனா சொர்க்கம் கிடைச்சன. இப்ப என்ன பிரச்சனை? அல்லாஹ் கேட்பானா, நபியை கொண்டு உனக்கு இஸ்லாத்தை தந்தனோ அதை நீ பின்பற்றின, சரி நீ ஏன் புதுசா நாளை கண்டுபிடிக்கலன்னு அல்லாஹ் கேள்வி கேட்பானா? போட்டியா நடக்குது, நீங்களும் ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிங்களன்னு நம்மளை விட்டா இல்லையே, கண்டுபிடிக்க சொல்லி விடல, இருக்கிறத நின்று செய் என்று தான் விட்டேன். இருக்கிறத நல்லா நின்று செஞ்சுட்டு போ, இருக்கிறத செய்யப்பா, செய்யறதுக்கு எம்பட்டி இருக்குது, எவ்வளவு நோன்பு இருக்குது பிடிக்கிறதுக்கு, எவ்வளவு திக்ரு இருக்கு செய்யறதுக்கு, எவ்வளவு துவாக்கள்.